வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தை சுற்றி பார்க்கலாம். அப்புறம் பூவு கொஞ்சம் கொஞ்சம் இருக்க பறிக்கலாம். வந்ததுமே தண்ணி ஊற்றிட்டேன். நல்ல வெயில், காலுமே வைக்க முடியலைங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த இருவ அடுக்குமல்லி கட் பண்ணி விட்டு வெறும் வேப்பம் புண்ணாக்கு கடலை புண்ணாக்கு தான் கொடுத்தேன். ஃபஸ்ட்டு ஒரு டைம் நல்லா பூத்து முடிஞ்சிச்சு. இப்போ ரெண்டாவது டைம் பூக்கள் கொடுத்துட்ருக்கு. இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ பூ.
கூடையும் எடுத்துகிட்டு இல்லை, மறந்துட்டு வந்துட்டேன்.
அந்த பக்கம் இருக்குது. பூவும் வந்துட்டுருக்குங்க. இப்போது எல்லா செடியிலையும் ஒவ்வொரு பூ வருது. வெயிலும் நல்லா வெயில் அடிக்கிறதுனால பூவும் வந்துட்டு தான் இருக்குது. நம்ம தோட்டத்துக்குன்ட்டு பார்த்தா நான் கழநீர் தண்ணி, காய்கறி கம்போஸ்ட்டு, இந்த வேப்பம் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு மாத்திரம்தான் கொடுப்பேன். மற்றபடின்ட்டு எதுவுமே கொடுக்கறதில்ல. மொட்டுக்களும் பாருங்கள் எத்தனை இருக்குது.
பாருங்கள் எவ்வளோ பூ கிடச்சிருக்கு.